ஹாய் நண்பர்களே, வாங்க நம்ம ஆட்டு தலைக்கறி குழம்பு செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் இதில் வந்து மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் வந்து சோம்பு வறுத்து வச்சுக்கிறேன். இதை அரைக்கணும். அதுக்கப்புறமா வந்து இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி த தலைக்கறியே க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். வாங்க தலைக்கறி குழம்பு செய்கிறதுக்கு ரெடியாக ரெடி பண்ணலாம். இப்போ தக்காளி வெங்காயத்தெல்லாம் அரைச்சிக்கலாம் போய். இது நல்லா மொழ மொழன்னு அரைக்கணும். ரசத்துக்கு மட்டும் தான் தொக்கு தொக்காக அரைக்கணும். இது கூட இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே அரைக்க அரைக்க அந்த வாசனை எல்லாம் நல்லா சூப்பராக வந்துக்குது. இது கூட இப்போ தக்காளி வெங்காயத்தை அரைச்சிக்கலாம். நீங்கள் இதை அரைச்சி வைக்கும் போது இருக்கிற டேஸ்ட்டே தனியாக இருக்கும்.
அரைச்சாச்சு. இப்போ போய் செய்யலாம் வாங்க. சட்டி வச்சாச்சு. இப்போ சட்டி காஞ்சிக்குது. நம்ம தாளிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கலாம் அந்த விழுது சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயத்தை அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அதை நம்ம கலட்டிடலாம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ இதில் தலைக்கறி சேர்த்துக்கலாம். கலட்டிடலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், இதில் கரம் மசாலா கொஞ்சம், கொஞ்சம் மட்டன் மசாலா கொஞ்சம், கொஞ்சம் நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், இது வீட்டில் அரைச்சி மிளகாத்தூள். இதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதை நம்ம கலட்டிக்கலாம். இந்த மசாலாவெல்லாம் சேர்ந்து ரொம்பவே வாசனை கமகமான வருது. அந்த மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் ரொம்ப ரொம்பவே வாசனையாக இருக்குது. இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம்.
இது வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஆச்சு. இது வந்து நல்லா கொதிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிட்டோம். இதில் உப்பெல்லாம் எப்படி கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கிறேன். ரொம்பவே நல்லா இருக்குது. இது நல்லா கொதிக்கட்டும். இதில் புதினா சேர்த்துக்கிறேன். மூடிக்கிறேன். இது நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிச்சு இப்போ இதை வேறு கிணத்துல மாற்றிக்கலாம். நண்பர்களே, ரெடி ஆயிடுச்சு. பாய் நண்பர்களே.